உலக நாடுகளை உற்று நோக்க வைத்த ஒரு பிக் பிரேக்கிங் நியூஸ். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பாலஸ்தீனம். இந்தியா ஓகே சொல்லுமா? 10 நாடுகள் கொண்ட இந்த பவர்ஃபுல் பிரிக்ஸ் குழுவில் இணைய பாலஸ்தீனம் அதிகாரப்பூர்வமாக விண்ணப்பித்திருக்கு. இந்த விஷயம் வெளியே வந்ததும் முதல்ல வரவேற்றது யார் தெரியுமா? சீனா. அப்ப இப்போ எல்லாரும் பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான். ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீனம் சிக்கல்கள் இருக்கும்போது நம்ம இந்தியா என்ன நிலைப்பாடு எடுக்கும்? நம்ம நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிச்சிருக்கு. ஆனா அதே சமயம் இஸ்ரேலுடன் வலுவான நட்பிலும் இருக்கு. இந்த இரண்டுக்கும் நடுவே இந்தியா என்ன முடிவு சொல்லும்? உங்களுக்கே தெரியும், பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள பிரேசில், ரஷ்யா, சீனா, ஈரான் என பல நாடுகள் பாலஸ்தீனத்துடன் நல்ல உறவில்தான் இருக்கின்றன. அதனால நிபுணர்கள் சொல்வது பாலஸ்தீனம் இந்த கூட்டமைப்பில் இணைய அதிக வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே நடக்கும் சண்டைகள் உலகளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் போது இந்த முடிவின் தாக்கம் எப்படி இருக்கும்னு பொறுத்துதான் பார்க்கணும். இந்த சர்வதேச அரசியல் நகர்வில் இந்தியா ஆம் என்று சொன்னால் அது பெரிய திருப்புமுனையாக இருக்கும். உங்க கருத்து என்ன? உலகளாவிய தெற்கு நாடுகளின் குரலை உயர்த்தும் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு பாலஸ்தீனத்தின் விண்ணப்பத்தை ஏற்று புதிய அரசியல் சமநிலையை ஏற்படுத்துமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த நகர்வு குறித்து உங்க எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க.